இப்போ நாம் பார்க்குற இந்த கோவில் காரனோடை பக்கத்தில் ஞாயிறுன்ற கிராமத்தில் இருக்கிற ஒரு சிவன் கோயிலாகும். தேவலோக சிற்பி விஸ்வகர்மாவுடைய மகள் சமுக்ஞா, இவங்களை தான் சூரிய பகவான் மணந்து கொண்டார். நாளுக்கு நாள் சூரிய பகவானுடைய வெப்பம் இந்த சமுக்ஞாவால் தாங்கிக்கவே முடியலையாம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னோட நிழலை உருவமாக்கிட்டு சூரியனை விட்டு சமுக்ஞா போயிடுறாங்க. இந்த செய்தியை சூரிய பகவான் யமதர்மன் மூலம் தெரிஞ்சுக்கிறார். உடனே சூரிய பகவான் தன்னுடைய மனைவியை தேடி போறாரு. போறதுக்கு முன்னாடி சிவபூஜை செய்கிறாரு. அப்போ வானத்துல ஒரு ஜோதி தெரியுது. அந்த ஜோதி நகர்ந்து போய்கிட்டே இருக்குதாம். சூரிய பகவான் அந்த ஜோதி எங்கே போதோ அதை தொடர்ந்து போய்கிட்டே இருக்கிறாரு. அப்போ ஒரு குளத்துக்கிட்ட போய் அந்த ஜோதி ஒரு தாமரை பூவில் போய் ஐக்கியமாயிடுதான்.